ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க எங்கள் வீட்டு கொல்லையில் மாடியில் போய் நின்னோம்னா மரம் வந்து மாடியில் கொஞ்சம் இருக்குது. அதில் நாவப்பழம் எட்டுற வரலையும் இருக்கிறத மட்டும் பறிக்கலாம்.
அப்படியே காமிங்க, அப்படியே காமிங்க.
டெய்லி ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பறித்து பறித்து சாப்பிட்றோம்.
இது வேற இந்த
மாடியிலேருந்தே மரத்துக்கு ஜம்ப் பண்ணிடலாம். கீழெல்லாம் இன்னும் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக கம்பி போட்டிருக்காங்க.
இப்படி கேமரா அப்படி இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
உளுந்தா நல்லா சொருகி செத்து போயிடுவோம். அதனால் பயமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்களா நாவப்பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய எல்லாம் காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. மேலெல்லாம் நிறைய பழுத்துருக்கு, ஆனால் இப்போ ஏற முடியல. ஸோ டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் பறித்து பறித்து, கொஞ்சம்னா கொஞ்சம் இல்லை, அது இருக்கும் ஒரு 2 கிலோ பறிக்கிறோம். எங்கள் அம்மா பொறுக்கிட்டு வராங்க மாடியில் கிடக்கிறதெல்லாம் வேறு கழுவிட்டு உப்பு போட்டு குலுக்கி தராங்க. ஆனாலும் என் பொண்ணுக்கு அது பிடிக்கிறதில்ல. ஃப்ரெஷ்ஷாக வேணும் அப்படிங்குது. ஃப்ரெஷ்ஷாக வச்சா நம்ம வாய் மட்டும் சும்மா இருக்குமா? நம்மளும் நாலு போட்டு கொதப்ப வேண்டியதாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ தான் என் பொண்ணுக்காக பறித்தேன். எங்களை இதெல்லாம் நாங்கள் கழுவி உப்பு போட்டு சாப்பிட்டுட்டோம். ஸோ அங்கெல்லாம் வந்து கம்பி போட்டிருக்காங்க, பயமாக இருக்குது மேலே ஏறினா விழுந்து.
என்ன பண்றீங்க?
வாய்ஸ் எல்லாம் ஒரே சரியான வெயில். ஒசூர்லாம் மழை, இங்கெல்லாம் வெயில் நிறைய கிடக்கு.
ஆரம்பிக்கலாம். தக்கிட்ட தக்கிங்க.
கீழேயும் விழுந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆடி மாதம் காற்று வேறையா கொட்டிக்கிட்டே தான் இருக்குது. எங்கள் அம்மா காலையிலே ஒரு 4 படி இருக்கும் பொறுக்கிட்டு வந்தாங்க. கழுவி உப்பு போட்டு கொடுப்பாங்க, நாங்கள் தின்னுடுவோம்.
ம்.
பன்னி மாதிரி தின்னுட்டுருக்கோம். என் பிள்ளைக்கு தான் கேமராமேன், என் பிள்ளை தான் அவனுக்கும் கொடுத்தேன்.
ஆமா, கேமராமேன். ஐயோ, எறும்பு வேறமா. ஆ
அப்படியே ஒரு 4 பழத்தை போட்டு முழுங்கிட்டு இன்றைக்கி போய் மாடு கொல்லையில், எங்கள் கொல்லைலாம் எங்கள் தோட்டம் எங்கள் வயல்லாம் கிட்ட வீடுக்கிட்டேயே கிடையாது எதுவும்.
இதான் இவ்வளோதான் பறிக்க முடியுது. மேலே ஏறலான்னு பார்த்தா பயமா இருக்கு.
வீடுக்கிட்ட சும்மா கொஞ்சம்தான்.
ஏறிடுவோம்.
அது 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போகணும்.
கீழெல்லாம் கம்பி
டெய்லி கொண்டு மாடு விட்டுட்டு வரேன். அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதால நான் தான் கொண்டு
விழுந்தா நல்லா சரசமாக ஏறிடும்.
பரலோகத்துக்கு போனார்.
மாட்டை விட்டுட்டு ஒரு கன்றுக்குட்டி ஒரு மாடு தான் இருக்குது.
பரலோகம்தான்.
இதோட அம்மா கன்றுக்குட்டியோட அம்மா செத்து போயிடுச்சு கொல்லையிலேயே மேய போகிற இடத்துல.
ஒரே ஒரு வெப்பு வந்துடும்.
இப்போ மாடு மேய போயிருக்கு இல்லையா, அதோட புள்ள ஃபீவர் வந்து செத்து போச்சு. ஸோ மாடெல்லாம் இந்த 2-3 வருஷத்தில் ஒரு 6-7 மாடு செத்துருச்சு எங்கள் வீட்டில்.
மாடியில தான் நிக்கிறோம்னு தெரியணும்.
அது சரி ஓகே, ஒன்றே ஒன்று தான் மாடு வீட்டுக்காக கறந்துட்டுருக்கு. வீட்டில் என்ன தான் அது பால் கறந்தாலும் இவங்களும் பால் 1 லிட்டர் வாங்குறாங்க.
இப்போ நாங்கள் இருக்கிற இடம் மொட்டை மாடி. அப்படியே அங்கே ஒரு நீங்க
அப்படியே கொண்டு விட்டுட்டு வருவோம், நம்ம சும்மா தானே உட்காந்துருக்கோம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லைக்கு கிளம்பலாம் அப்படின்னு ஒரு 10 நாவப்பழத்தை போட்டு முழுங்கிட்டு கிளம்புனோம்.
ஒரு ரவுண்டு போட்டு
அப்படியே பார்த்தா மயில் கொல்லையில் எங்களை பார்த்த உடனே ஓடுது. சத்தம் போடாமல் போய் வீடியோ எடுக்கலான்னா வரவே பிடிக்க முடியல. பிடிக்க வேண்டாம், இது நொண்டிகிட்டு இருக்குன்னு தான் பேர், ஆனால் ஓடுது பயங்கரமாக. அப்படியே எடுத்தோம். எங்களை பார்த்தாலே போய் செடிக்குள்ளெல்லாம் பூந்துக்குதுங்க. அது கிடக்கு ஒரு ஆயிரக்கணக்கில் மயில் கிடக்கு. ஆளை பார்த்தாலே ஓடி போயிடுது. எங்கள் ஊர் பேர் மயிலாடுதுறை இல்லையா, ஸோ மயிலெல்லாம் நிறைய. சரி அப்படியே சின்ன கொல்லையில் இருந்ததை எடுத்துகிட்டு இந்த ஒரு கொல்லை வேறு கொல்லையில் கொண்டு வந்து மாடை விடலாம் அப்படின்னு கயிறு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். கயிறில் கட்டி போடலாம், எங்கேயாவது போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போவோங்க இதுங்க.
இதெல்லாம் தென்னந்தோப்பு, கொய்யாத்தோப்புலாம் இருக்குது. அங்கெல்லாம் போகிறதுக்கு டைம் இல்லை, வெயில் வேறு, முடியாது. அதெல்லாம் வண்டி வேறு இல்லை. ஒரு வண்டி பெட்ரோல் இல்லாமல் அந்த வீட்டில் பழைய வீட்டில் கிடக்கு. ஒரு வண்டியை தம்பி எடுத்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷனில் போட்டிருக்கான். ஒரு வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. அட போகிறக்குன்னு நடந்தே போயிட்டு நடந்தே வர்றதுக்கு அலுப்பாக இருக்குது. கொண்டு மாட்டை கட்டிட்டு மாடு மேய்ச்சிட்டு, மாடு எங்கள் வீட்டுக்கு வந்தால் மாடு மேய்க்கிறது தான் மொதல் வேலை எனக்கு. சாணி அள்ளுறது, மாடு மேய்க்கிறது, இதெல்லாம் தான். இந்த இங்கே என் தம்பி ஒருத்தன் இருக்கான், இந்த எருமை மாட்டை குளிப்பாட்டுறது இதெல்லாம் தான் என் வேலை. சின்ன பிள்ளையிலேருந்து இந்த எருமை மாடு என் தம்பி ஒருத்தன் காமிச்சிருக்கேன்ல, முடியாமல் இருக்கான்ல, அவனுக்கு எனக்கும் தான் சண்டை நடக்கும். நானும் அவனும் என் கையை உளுந்து கடிச்சு கடிச்சு ரத்தம் தொர தொரன்னு ஊற்றும். ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு ஓடுவாங்க. போய் தடுப்பூசி போட்டுட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜ் போகிறது. பாருங்க, அது ஒரு மயில் அப்படியே இங்கே ஒரு 5-6 மைல் நிற்கிது. அப்படியே ஆளை பார்த்தோன்னா பராச்சுன்னு ஓடிடுது.
நீ என்ன ப்ரஷ்ஷை எங்கே போட்டிருக்க பல்ல விளக்குற?
கிட்ட ஆள் செப்பல் சத்தம் கேட்டாலே ஓடிடுது. Thank you.